Hi friends, this is Cinemabuz அப்டேட்ல ஒரு தேரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஷயம், இன்னைக்கு காலையில் நான் வந்து சொல்லியிருந்தேன், அதாவது சென்சார் வந்து நாளைக்கு தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன் வேட்டையன் திரைப்படம். அதில் ஒரு கரெக்ஷன், இன்னைக்கு தான் நடக்குது சென்சார், நடந்து முடிஞ்சிருச்சு, சென்சார் ஆகிடுச்சு, யூ ஸ்லாஷேவும் வாங்கிட்டாங்க டீமு. ஒரு சில சீனுக்கு மட்டும் மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க, அதாவது ஒரு சில சீனில் வரக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் மியூட் பண்ண சொல்லியிருக்காங்க, மற்றபடி ஒன்றும் பெரிய கரெக்ஷன்ஸ் இல்லை. அதேமாரி ஒரு சில இடத்துல வந்து பிளர் பண்ண சொல்லியிருக்காங்களாம். ஸோ அவ்வளோதான். மற்றபடி பக்காவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ரஜினி சாரோடைய மாஸ் ப்ளஸ் அந்த டைரக்டரோடைய கிளாஸ் ரெண்டும் சேர்ந்து ஒரு கலவையாக நமக்கு இந்த படம் கிடைக்க போகுது. அதாவது ஜெயிலர் மாதிரியும் படம் இருக்கும், அதே சமயம் ஜெய்பி மாதிரியும் படம் இருக்கும் அப்படின்றதான் உணர்த்துது அவங்களுடைய அந்த அங்கேருந்து வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய தகவல்லாம். அதுலயே ஒரு சீன், அதாவது இப்ப நீங்க ஸ்கிரீன்ஷாட்ல பார்த்துருக்கீங்களே, இந்த சீன் வந்து ஜெயிலர் திரைப்படம் மோடுல இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஜெயிலர் திரைப்படத்துல வில்லன் கிட்ட பத்தினாக்கா அவர் ஜாகி ஷெராப் சொல்லுவார் பாருங்க, கார் வர சத்தம் கேக்குது, ஜெயிலர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது தலைவர் என்ட்ரி கொடுக்கும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் ஏறும் பாத்தீங்களா தேட்டர்ல. அந்த மாதிரி ஒரு கூஸ் பம்ப்ஸ் இந்த சீனுக்கு தேட்டர்ல வெறித்தனமா இருக்குன்றது இப்பவே inside the reporters from censor குழு கிட்ட இருந்தே வந்துருச்சு. பாராட்டுகளும் தெரிவிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ்லாம் வேற மாதிரி இருக்காங்க. அவ்வளவுதாங்க, இதுக்கு மேல என்னங்க வேணும் சென்சார் சைட்லன்னு சொல்லிருக்காங்க. இப்படி ஒரு இப்படி ஒரு படத்தை நாங்க ரஜினி சார் கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. ரஜினி சார் வந்து எப்போதுமே மாசா அவருக்கு உண்டான அந்த கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து அது அப்படிதான் அவரோட படம் இருக்கும். அவருக்குன்னு ஒரு ஃபார்முலா ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த ஃபார்முலால உடச்சி எரிஞ்சு இந்த படத்துல ரஜினி சார் வேற ஒரு டைமென்ஷன்ல ஒரு கதை களத்துல அவர் நடிச்சிருக்கிறது நல்லா இருக்கு பார்க்கவே அப்படின்ற மாதிரி அவங்க பாராட்டிருக்காங்களாம். இனிமேட்டு என்னங்க, தேட்டர்ல வந்தோடனே நமக்கு அட்வான்ஸ் புக்கிங் ஆரம்பிச்சுன்னு புக்கிங் மட்டும் முதல் நாளே போய் படத்தை பார்த்தணும். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, மலேசியான்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லாம் டிக்கெட் புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இங்க வெறியேறுது. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.